காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. பொதுவா ஜோதிடத்துல எட்டு அப்படின்றத துர்ஸ்தானம்னு சொல்லுவோம். பன்னெண்டு கட்டம் இருக்கா காலபுருஷனுக்கு? பன்னெண்டு கட்டம் இருக்கு பன்னெண்டு ராசிக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பேர் உண்டு. குடும்பஸ்தானம், தொழில் ஸ்தானம், புத்திரஸ்தானம். ஆனா இந்த எட்டாம் இடத்துக்கு என்ன பேருனா துர்ஸ்தானம். இருக்கிற கஷ்டமெல்லாம் அதுல மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் துர்ஸ்தானம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு viruchigam. இன்றைய தினம் விருச்சிக ராசியினர் நீங்களா போய் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. அதென்ன நாமளா போய் சிக்கல்ல மாட்டிக்கிறது அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல கூட பாருங்களேன், யாரோ யாரையோ ஏதாவது சொல்லலாம் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் வந்து ஆஹ் அநாகரிகமா கமெண்ட் போடுறதெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. சர்வசாதாரணமா கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு நீங்க சொல்ல போய் அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். என்ன தைரியத்துல அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்க, யாரு என்ன செஞ்சிருவா அப்படின்றதுனால தானே. ஆனா நீங்க விருச்சிக ராசியினர், பொதுவாகவே எல்லா ராசியினரும் ரொம்ப நாகரிகமா தான் கமெண்ட் பண்ணணும், நல்லவங்களா தான் இருக்கணும். முக்கியமா இன்றைக்கு விருச்சிக ராசினர் நீங்களா போய் ஏதாவது சிக்கல் வம்புல மாட்டிக்க வேண்டாம். தேவையில்லாம வம்புக்கு போறது, தேவையில்லாம சண்டைக்கு போறது, நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டு அப்புறம் ஐயோ மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு போய் கேட்கிற இந்த நிலைமைக்கு நாமளே ஆளாயிடக்கூடாது. நமக்கு நாமே சிக்கல்களை, வம்பு வழக்குகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்றதுதான் விருச்சிக ராசினருக்கு இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய ராசி பலன்.